உயிர் போனாலும் உறவே வருகின்றது.
வசந்தி, என்னடி இது? நீ பண்றதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா சொல்லு? ஊரு ஜனமெல்லாம் வந்து வெளியே கிடக்கு, நீ என்னன்னா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உள்ள வந்து உட்காந்துருக்க. இந்த சடங்கை நடத்தணும் நடத்தணும்னு நீ தானே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச. இப்ப நீ ஏன் இப்படி கோச்சுக்கிட்டு வந்து உட்காந்தா நியாயமா? உன் அக்காக்காரி கேட்ட கேள்விக்காக தான் நான் கண்டவ அப்படி இப்படின்னு பேசினேன். அப்ப நெட்டவள்ளி நகை எடுத்திருப்பான்னு நீயே நினைக்கிறியா? என்னட்டி எம்புட்டு வருஷமா நம்ம 3 பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருந்திருக்கோம். உன் அக்கா அது உன் ரத்த பந்தம் தான் இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் நெட்டவள்ளிய விட்டு கொடுக்க கூடாது இல்லையா? நாமளே அவளை சந்தேகப்பட்டா அவ என்னன்னடி நினைப்பா சொல்லு? என்னைய சமாதானப்படுத்துற வேலையை விட்டுவிட்டு போய் சடங்குக்கு வந்தவங்களை கவனிக்க. உன்னைய விட யாரடி எனக்கு முக்கியம் சொல்லு? உன்னைய அவளை விட யாரு முக்கியம்? இந்த வந்தவங்களெல்லாம் வெளியில போங்கன்னு இப்பவுமே கூட நான் அனுப்புவேன். ஒரு தாய்க்கு தாயா இருந்து என் பிள்ளைக்கு எல்லாம் நீ தான் செய்யணும். உன் அக்கா யாருடி என் வாழ்க்கையில பங்கு போடணும்னு நினைக்கிறா? அவளை நான் செய்ய விடுவேனா சொல்லு? இல்ல வசந்தி, நான் தெரியாம கேக்குறேன். உன்னைய மாதிரி நானும் ஒரு அக்கா தங்கச்சி கூட பிறந்திருந்தா, என் அக்காவோ என் தங்கச்சியோ இப்ப என் கூட இருந்திருந்தா நான் இப்படி தனியா தவிக்க இல்ல. என்னை எப்படி புலம்ப விட்டு வேடிக்கை பாப்பாங்களா? உன் அக்கா கறி செய்யறது எல்லாம் தப்புன்னு தெரிஞ்சும் நீ அவளுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு என் மேல கோச்சுக்கிட்டு நிக்கிறல்ல. என்ன இருந்தாலும் அது உன் ரத்த வாசம், நான் யாரோ ஒருத்தி இல்ல. சரி வசந்தி, நான் எதுவும் தப்பா சொல்லியிருந்தா உன் செருப்பு கழட்டி கூட என்னைய 4 அடி அடிச்சுக்க. ஆனா இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உக்காந்துருக்காதடி, என்னால முடியலடி. ஒரு பொம்புநாட்டியா இருந்து நான் எம்புட்டு சிரமத்தை தான் தாங்கிறது சொல்லு. நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணணும்? இந்த ஆண்டவன் ஒட்டுமொத்த கஷ்டத்தையும் என் தலையில இறக்கிட்டா. ஏதோ நீங்க இருக்கீங்கன்னு சொல்லி கொஞ்சம் தெம்பு தைரியமா இருந்தேன். ஆனா ஒருத்திக்கு ஒருத்தி மாத்தி இப்படி என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு கோச்சுக்கிட்டு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்னடி செய்வேன்? நகையை திருடி விட்டான்னு அவன் மேல பழிய போட்டதால அவ அந்த பக்கம் போய் உக்காந்துக்கிட்டா. உன் அக்கா கறிக்கிட்ட நான் சண்டைக்கு வந்ததால நீ இப்படி வந்து உக்காந்துக்கிட்ட. ரெண்டும் கட்ட நான் நடுவுல நின்னுக்கிட்டு நான் என்னடி செய்ய? இந்த அக்கா, இந்த அக்கா, எதுக்கு நீ இப்படி அழுவுற சொல்லு? ஏக்கா இப்படி அழுவுற? ஏன் கூட பிறந்தாதான் அக்கா தங்கச்சியா? இல்லனா இல்லையா? அவ யாருக்கா? அந்த பாண்டியம்மா யாரு? இந்த உன் வீட்டுக்கு நான் தாலி கட்டி முடிச்சு வந்த நாள்ல இருந்து இது நாள் வரையும் எனக்கு ஒரு தலைவலி வயிறு வலினால நீ தானே வந்து பாக்குற. என் பிள்ளை பசின்னு போய் நின்னுச்சுன்னா நீயும் அந்த உமாலும் தானே சோறு போட்டு கொடுக்குறீங்க. ஏக்கா, அத்தனை பேருக்கு முன்னாடி என் அக்காவை கண்டவான்னு சொன்னதும் எனக்கு கோவம் வந்துருச்சுக்கா. தான் ஆடலனால தான் தசையாடும்னு சும்மாவா சொன்னாங்க. அந்த ஒரு கோவத்துல தான்க்கா நான் பேசினேன். மற்றபடி எனக்கு உன் மேலேயோ நெட்டவள்ளி மேலேயோ ஒரு கோவமும் இல்லைக்கா. நீங்களா இல்லாட்டி என் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்னு என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல. நான் காட்டின மெப்புக்கும் நான் இருந்த இருப்புக்கும் இந்நேரத்துக்கு என் புருஷன் என்னைய உதச்சி துரத்திருப்பாரு. என்னைய ஒரு நல்ல பொம்பளையா மாத்தி என்னையும் ஒரு குடும்பத்தை நடத்த வச்சு இப்ப நான் எதை 4 பேர் முன்னாடி மரியாதையா நடந்துக்கிறேன்னா அதுக்கு காரணம் நீயும் தான். உனக்கு ஒரு சிரமம்னா அது எனக்கும் தானக்கா. சந்தோஷத்துல பங்கெடுத்துக்கிறத விட கஷ்டத்துல பங்கெடுத்துக்கிறது தான் நல்ல உறவுக்கு அர்த்தம்க்கா. ஏக்கா, இக்கையா மேல உனக்கு ஒரு கோபமும் வேணாக்கா. ஏக்கா, நானும் உன் மேல எந்த கோபமும் படலக்கா. அக்கா, பிள்ளைக்கு போய் சடங்கு நல்லபடியா நடத்தி முடிக்கலாம். வா. நட்டச்சி எங்க இருக்கா? இந்தா அவ நகையை திருடிட்டான்னு சொன்னதுலேருந்து ஒரே ஒப்பாரி, யாருக்கிட்டையும் சொல்லாம மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிட்டு கிடக்குற. எங்க அவ இந்த பக்கம் வந்தா உன் அக்காவும் உன் அண்ணனும் அவளை எதுவும் சொல்லி அசிங்கப்படுத்திடுவாங்க, எதுவும் காரியம் தடப்பட்டு போயிடுமோன்னு சொல்லி அவ பாட்டுக்கு எங்கேயும் அந்த மரத்தடியில உட்காந்து கிடக்கா. அக்கா, அவளை போய் நான் கூப்பிட்டுட்டு வரேன்க்கா. இல்லம்மா இல்லம்மா, நான் போய் அவளை கூப்பிட்டுக்கிட்டு வாரேன். இந்த இங்க இருந்து நீ செய்ய வேண்டியதை செஞ்சு முடியுமா? என் புருஷன் இல்லாத இந்த இடத்துல என்னால நிக்க கூட முடியலம்மா. சரிக்கா சரி. சரி, ஐயர் பிள்ளைய கொண்டு வந்து மேடையில உட்கார வைக்க சொல்றாரு பாரு. சத்யா எங்க போயிட்டா? பிள்ளைய நீயே கூப்பிட்டுட்டு போமா. அக்கா, அவ எதை எடுத்து செய்யணும்னு நினைக்கிறா. நாம எதுவும் தடுக்க வேண்டாம்க்கா. இந்த இதுவரையும் நடந்த பிரச்சனை போதும். என் மாமா சீர் செய்ய தானே வந்திருக்காங்க, அவங்க விருப்பப்படியே காரியத்தை நடத்தட்டும். நாளைக்கு உன் மேல ஒரு குத்தம் சொல்லிடக்கூடாது இல்லையா? உன் புருஷனுக்கு நாளைக்கே நினைவு திரும்பிட்டாலும் நாலு பேர் உன்னைய பத்தி எதுவும் சொல்லிடக்கூடாது இல்லையா? இப்போ உன் புருஷன் நல்லபடியா இருந்தாருன்னா இவங்களை தானே எடுத்து செய்ய சொல்லுவாரு. ஆயிரம் தான் ஆகாதவங்களா இருந்தாலும் செய்யற உரிமை அவங்களுக்கு தான் உண்டு. அவங்க விருப்பம் போல என்ன செய்யணுமோ செய்யட்டும், புரியுதா? அண்ணியம்மா, சத்யா அந்த ரூமுக்குள்ள தான் இருக்கா, கூப்பிட்டுக்கிட்டு போ.
அக்கா அக்கா.
இல்ல சார், பொண்ணை கூப்பிட தான் வந்திருக்காங்க. என்ன என்ன ஐயர் கத்துறாரா? இப்பதான் ஐயர் என்னைய அனுப்பி விட்டாரு, போய் பொண்ணை அழைச்சிட்டு வந்து மேடையில உட்கார வைன்னு. அடுத்து உன்னைய அனுப்பி விட்டுட்டாரா?
ஐயோ அக்கா, அதெல்லாம் இல்லக்கா. நகை காணாம போச்சுன்னு யாரும் போலீஸ்க்கு சொல்லி விட்டீங்களா என்ன?
என்னது, போலீஸ் வந்திருக்கா? என்னென்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? என்ன யாரு போலீஸ் கிட்ட சொன்னது? நாங்க தான் நகை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு தாரோம்னு சொன்னோம்ல. பாண்டியம்மா, இது உன் வேலை தானா? வசந்தி, அப்படியெல்லாம் நான் எதுவும் செய்யல வசந்தி. போலீஸ் வந்தது ஒரு பக்கம் நல்ல விஷயம்தான். நகை யாரை திருடான்னு தெரியும்ல. ஏமா, போலீஸ் வந்தது உனக்கு நல்ல விஷயமா? என்னம்மா நீ இந்த சடங்கு நடக்குமா நடக்காதான்னு தெரியாம வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு நிக்கிற. இந்த மாதிரி வீட்டுக்கு போலீஸ் வந்தா ஊருக்காரங்க என்ன சொல்லுவாங்க சொல்லுமா? நீ டவுன்ல இருந்த பிள்ளை, அதனால உனக்கு எல்லாம் சகஜம். ஆனா இங்க ஊருக்குள்ள கிராமத்துல அப்படி இல்ல. அவ்வளவு சீக்கிரம் போலீஸ் ஊர் உள்ளார வர மாட்டாங்க தெரியுமா?
நமக்குள்ளே இங்க பேசிக்கிட்டா போலீஸ் ஏன் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்கன்னு நாம தெரிஞ்சுக்கணும்ல.
சரி சரி, நீங்க போய் பாருங்க என்ன ஏதுன்னு. நான் உள்ள போய் சத்யா கூட இருக்கேன். எதுவும் பிரச்சனைனா கூப்பிடுங்க, சரியா? அக்கா நீ வாக்கா, நாம போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம். நெட்டவள்ளியை பிடிச்சி எதுவும் சோதனை போட போறாங்க. பாண்டியம்மா, போலீஸ் வந்திருக்காங்கன்னு சொன்னதும் மூஞ்சி முகரையெல்லாம் வேத்து கொட்டுது. என்ன வாய் ஒரு பக்கமா பிதுங்கி இருக்கு, என்ன ஆச்சு? வசந்தி, உனக்கு தெரியாதா, சின்ன வயசுல எனக்கு போலீஸ்னா பயம். அதான் நான் சத்யா கூட உள்ள இருக்கேன். நீங்க போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சு அனுப்பி விடுங்க. ஏதோ திருட்டு மொழி முழிக்கிற, ஒருவேளை நகையை நீயே திருடி வச்சுக்கிட்டு நெட்டவள்ளி மேல பழி எதுவும் போட்டுட்டியா? என்ன வசந்தி, கூட பிறந்த அக்காவையே சந்தேகப்படுற? நான் அப்படியெல்லாம் பண்ணுவேனா? ஏன் வசந்தி நீ இப்படியெல்லாம் இருக்க? நான் அப்படியெல்லாம் கிடையாது வசந்தி. அதான் போலீஸ் வந்துட்டாங்கல்ல, என்னை ஒவ்வொரு ஆளையா புடிச்சு வெளுத்து வாங்க சொல்றேன் இரு. ஐயோ, போலீஸ் நம்மள இங்க வர தேடிட்டு வந்துட்டாங்களே. வீட்டு வேலை செஞ்ச இடத்துல சும்மா வராம இருந்த நகை நட்டெல்லாம் திருடிக்கிட்டு வந்துட்டோம். ஐயோ, அந்த ஓனர் கிழவி வேற போலீஸ்ல கேஸ் கொடுத்துருச்சு போல. காதுக்கு கதை கரெக்டாக மட்டும் எப்படி போலீஸ் வரையும் போனுச்சுன்னு தெரியலையே. பேசாம செவரேற குதிச்சு எங்கேயும் தப்பிச்சு ஓடிடலாமா? பாண்டியம்மா, நீங்க இருந்த அப்புறம் உன் குத்தெல்லாம் வெளியில வந்துடும். ஒழுங்கா இந்த இடத்த விட்டு தப்பிக்கிறதா உனக்கு நல்லது. இல்ல இவளுங்க முன்னாடி அசிங்கப்பட்டு தான் நீ நிக்கணும்.
மேடம் வாங்க மேடம், வாங்க மேடம். என்ன விஷயமா வந்திருக்கீங்க? சொல்லுங்க மேடம். எங்க வீட்டு சடங்குக்கு எதுவும் பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்கீங்களா?
ஏம்மா என்ன விஷயமா? ஏமா இம்புடு தூரம்? எதுவும் பிரச்சனையா? நகையை காணும்னு யாரும் சொல்லி விட்டாங்களா? நகையை காணுமா? எந்த நகையை காணும்? யாரோட நகையை காணோம்? ஏமா நகையை காணோம்னா நாங்க உங்களை தேடி வரணுமா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர மாட்டீங்க? அப்ப நீங்க நகை காணா போச்சுன்னு வரலையாம்மா? அதுக்கெல்லாம் நாங்க வரலமா. ஆமா உங்க வீட்ல என்ன ஃபங்க்ஷன் நடக்குது? என் பேத்தி பெரிய மனுஷி ஆயிட்டா, அதுக்குதான் நாங்க சடங்கு வச்சு தண்ணி ஊத்தி உள்ள விடலாம்னு ஃபங்க்ஷனை வச்சிருக்கோம். ஃபங்க்ஷனுக்கு வெளியில இருந்து ஆளுங்கெல்லாம் யாரும் வந்திருக்காங்களா, இல்ல ஊர்க்காரங்க மட்டும் தான் வந்திருக்காங்களா?
அம்மா சிங்கப்பூர்ல இருந்து ஏமா சிங்கப்பூர்ல இருந்து வந்த அந்த பையன் யாரு?
என் தம்பி தான் சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கான். ஏன் மேடம் எதுவும் அவன் தப்பு பண்ணிட்டானா? உங்க தம்பியா? எங்க அவர் கூப்பிடுங்க. அவர் இல்லாம வேற யாரும் அவர் கூட வந்தாங்களா? சந்தேகப்படுற மாதிரி இந்த ஊருக்குள்ள யாரும் புதுசா வந்தாங்களா?
புதுசா அப்படி யாரும் வரலீங்களே. ஏன் கேக்குறீங்க? என்ன கேக்குறீங்க? எவனும் ஊருக்குள்ள வந்து பாம்பு வைக்கிறானா? ஏமா கொஞ்சம் பாத்துமா, ஒயின் ஷாப்ல எங்கேயும் கொண்டு பாம்பு வச்சிட போறான்.
ஏ மிஸ்டர், ரொம்ப நாளா எங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்த ஒரு திருட்டு பொம்பளை இந்த ஊருக்குள்ளதான் சுத்துறான்னு எங்களுக்கு ஒரு தகவல் வந்தது. என்னது திருட்டு பொம்பளையா? ஐயோ, அவரை 2-3 நாளா என் வீட்டு பக்கம் போகல. இஎம்ஐல வாங்கி வச்ச பொருளெல்லாம் எங்கேயும் களவாண்டுக்கிட்டு போயிட போறா.
அக்கா, என்னக்கா இது? என்ன நடக்குது இங்க? நகைய நான் களவாடலன்னு தெரிஞ்சும் போலீஸ கூப்பிட்டுட்டு வந்திருக்கீங்க. இதுதான் என் மேல உங்களுக்கு உள்ள நம்பிக்கையா?
மேடம், எனக்கு நீங்க சொன்னதுதான் ஞாபகம் வருது. நாங்க சடங்குக்கு செய்ய வச்சிருந்த 5 பவுனு நெக்லஸ் கூட இன்னைக்கு காணாம போச்சு.
நாங்களும் சரி வீட்டுக்குள்ள யார் எடுத்திருப்பா, எல்லாம் உள்ள அழுக தானே, இங்கதான் எங்கேயும் மறதியா வச்சிருப்போம்னு தேடி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த நேரம் பார்த்து நீங்க வந்துட்டீங்க. நீங்க வந்துதான் பகிர்ந்து திருட்டு சிரிக்கி வந்திருக்கான்னு வேற குண்டு தூக்கி போடுறீங்க. என்ன செய்யறது? எங்க வீட்டு நகையை அவ தூக்கி இருந்தா ஐயோ என்ன ஆகுறதுன்னு தெரியலையே. என்னம்மா இவ்ளோ அசால்ட்டா இருக்கீங்க? 5 பவுன்மா.
இப்போ இங்க இருக்கிற நாங்க எல்லாமே அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க தான், வெளியாளுன்னு யாரும் இல்ல.
போலீஸ் அப்ப என்னைய பிடிக்க வரலையா?
ஊருக்குள்ள ஏதோ திருட்டு பொம்பளை வந்து நுழைஞ்சிருக்காண்டி, அதை தேடிக்கிட்டு தான் வந்திருக்காங்க.
மேடம், அந்த திருடியோட போட்டோ எதுவும் உங்ககிட்ட இருக்கா? இல்ல அங்க அடையாளம் எதுவும் சொல்ல முடியுமா?
ஆ தாராளமா. அவங்க கூட லைட்டா பாக்குறதுக்கு இந்த ரோஸ் கலர் புடவை கட்டியிருக்காங்களே, இந்த அம்மா மாதிரியே தான் இருப்பாங்க.
அவங்க பேரு?
அவ பேரு பாண்டியம்மா. ஆனா ஊருக்குள்ள அவ பேரு திருட்டு மைனா. என்னது பாண்டியம்மாவா?
மேடம், பாண்டியம்மான சொன்னீங்க?
ஆமா அவதான். இங்க வந்தாளா?
அந்த நிக்கிறாரு ஒருத்தர், அவரோட சொந்த அக்கா தான். இவர் தான் அவளை எங்க இருந்து ஊருக்குள்ள கூப்பிட்டுட்டு வந்தாரு. இவரை பிடிச்சி விசாரிச்சா உண்மை தெரியும்.
என்னடி பாண்டியம்மா திருட்டு சிரிக்கியா? ஐயோ
மேடம் மேடம், அது என் அக்கா தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவன் நம்பர் 1 திருடின்லாம் எனக்கு தெரியாது.
பொண்ணை பார்த்தாலே திருட மாதிரி தான் இருக்கு. உண்மையை சொல்லு, உன் அக்கா எங்க?
இங்கதான் உள்ளதான் ரூமுக்குள்ள.
மேடம் அங்க பாருங்க, தப்பிச்சு ஓடுற பாருங்க.
உன் அக்காவும் நீயும் சேர்ந்து என்ன பிளான் போட்டிருக்கீங்க?
மேடம் எனக்கு ஒன்றும் தெரியாது மேடம்.
மரியாதையா என் கூட ஸ்டேஷனுக்கு வந்துரு. உன் அக்கா என்கிட்ட வந்து சரணடைச்சாதான் ஒன்ன விடுவேன். அடடா ஸ்டேஷனுக்கு.
மேடம் மேடம், அத்தை அத்தை நீங்களாவது சொல்லுங்க அத்தை, எனக்கும் என் அக்காவுக்கும் சம்மந்தம் இல்லை அத்தை.
மாப்பிள, அவளை நீங்க தானே கூப்பிட்டுட்டு வந்தீங்க? உங்களை நம்பி தானே அவளை உள்ள விட்டேன். என்ன மாப்பிள அவ பெரிய திருடின்னு சொல்றாங்க. ஐயோ என் வீட்டுல என்னென்னத்தை கொள்ளை அடிச்சான்னு தெரியலையே.
அத்தை இது யாரோ பண்ண சூழ்ச்சி, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என் அக்காவும் அப்படி கிடையாது.
ஏய் எதுவா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து பேசுடா. மாப்பிள
மாப்பிள்ள மாப்பிள்ள நீயும் கத்திக்கிட்டு இருந்த அப்புறம் அந்த திருட்டு கும்பல்ல நீயும் ஒரு ஆள் ஒன்னையும் பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவாங்க பாத்துக்க. என்ன வசந்தி, வாயை பொழந்ததை இன்னும் வாயை மூடல போல இருக்கு. என் அக்கா அப்படி இப்படின்னு அவ்வளவு பட்டம் கட்டுன, இப்ப பாத்தியா உன் அக்காவோட நிலைமைய? ஏக்கா போக்கா, போய் சடங்குக்கு செய்ய வேண்டிய வேலையை பாருக்கா.
ஏண்டி, குடும்ப மானமே போன பிறகு சடங்கு எங்க இருந்துடி வைக்கிறது? சடங்கு ஊர் மக்கள்லாம் குடும்பத்தை பார்த்து காரி துப்பிட்டு போகுது. இப்படி ஒரு மானங்கெட்ட குடும்பத்தை எங்கேயும் பார்த்தது இல்லைன்னு சொல்றாங்க. நான் என்னடி செய்ய? இவங்களை யாருங்க வர சொன்னது? இப்படி வந்து என்னை அசிங்கப்படுத்திருக்காங்களே. வஞ்சு போன நெக்லஸை எவ வீட்டுல இருந்து திருடி கொண்டு வந்து ஏன் தலையில கட்ட பார்த்தாலோ தெரியல. எத்த அந்த நகை திருட்டு நகைன்னு தெரிஞ்சுதானே அதை கொண்டு வந்து என் மவளுக்கு போட நினைச்சீங்க? எனக்கு சத்தியமா அதை பத்தி எதுவும் தெரியாதுமா. அது எப்படி உன் வீட்டுல நடக்கிறது உனக்கு தெரியாம இருக்கும்? நீயும் அதுல ஒரு கூட்டு களவாணிதான். எல்லாரும் சேர்ந்துதான் இந்த மாதிரி போலீஸை வர வைக்கிறதுக்காக இங்க வந்திருக்கீங்க போல. நான் கூட ஆரம்பத்துல உங்களெல்லாம் நல்லவங்க நம்பிட்டேன். நட்டச்சி, என்னைய மன்னிச்சிருடி. அக்கா காரி பேச்சு கேட்டுக்கிட்டு நானே உன்னைய கஷ்டப்படுத்திட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல விடுடி, ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள அடிச்சுக்கிறதும் பிடிச்சிக்கிறதும் சகஜம்தான். இந்த பாரு, இனிமே உறவு கொண்டாடுறேன் சொந்தம் கொண்டாடுறேன்னு சொல்லிக்கிட்டு இங்க வந்த அப்படிதான் பாத்துக்க, ஒழுங்கா ஓடிடு.
அம்மா, நான் என்னம்மா செஞ்சேன்? எனக்கும் இதுக்கும் என்னம்மா சம்மந்தம் இருக்கு? வேணாத்த வேணாம், உங்க ஒட்டும் வேணாம், உறவும் வேணாம். எனக்கு இவ்வளவு மட்டும் போதும். உங்க மகனுக்கு பழசெல்லாம் திரும்ப ஞாபகத்துக்கு வரவே வேணாம். நான் புருஷனா இருக்கிறத விட உங்களுக்கு மகனா இருக்கணும்னு தானே நீங்க ஆசைப்பட்டீங்க. ஆசைப்பட்டதுதான் இப்ப நடந்துருச்சுல்ல, அப்புறம் என்ன? போங்கத்த, இனி என் பிள்ளைங்களை நானே காப்பாத்திக்கிறேன். இனி நீங்களோ உங்க மகளோ உங்க மகனோ என்னைய தேடி என் பிள்ளைகளை தேடி வராதீங்க. தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போங்க.
என்னக்கா நீ?
வேணாண்டி, எனக்கு இவங்களாம் வேணாம். நீங்க ரெண்டு பேர் மட்டும் என் கூட இருந்தா போதும். இந்த உலகமே என் பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கு. யார் என்ன சொன்னாலும் நீங்க மட்டும் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடாதீங்க.
இங்க ஏன்க்கா உன்னைய விட்டு பிரிய போறோம்? நாங்க இருக்கோம்க்கா, உன்னைய பாத்துக்கோ.
அக்கா, நாங்க இருக்கோம் நீ கவலைப்படாதக்கா. எப்பவும் உன்னை விட்டு பிரிய மாட்டோம்.
எப்படியாச்சும் மாமாவுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி உங்க குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து வைக்கிறோம்க்கா நாங்க. எதுக்குமே நீ கவலைப்படாதவா.
இப்படி ஊரு குட்டி என்னை அசிங்கப்படுத்திட்டாங்களேடி. நான் என்னடி உங்களுக்கு பாவம் பண்ண? இது விடுக்கா விடு. நீ வரப்போற நேரம் காலம் எல்லாம் நமக்கு நல்லதாவே அமையும்னு நினைச்சுக்கலாம். இந்த பாண்டியம்மா இப்படிப்பட்டவனு எல்லாருக்கும் இப்போவாது உண்மை தெரிஞ்சதில்ல. நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்க இருக்கோம். ஊர் உறவெல்லாம் போனா என்ன? வா, நம்ம மூணு பேருமே பிள்ளைக்கு தண்ணியை ஊற்றி பிள்ளைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு பிள்ளைய வீட்டுக்குள்ள அழைக்கும். எத்தனை நாளைக்கு தான் இந்த பிள்ளைய இப்படி போட்டு பாடுபடுத்தி எடுக்கிறது?
ஆமாக்கா, சும்மா ஏனோ தானோ பேச்சுக்குன்னு 1000 பேர் வந்து ஆசீர்வாதம் பண்றதுக்கும் மனசார ஒருத்தவங்க வாழ்த்துறதும் ஒண்ணுதான்க்கா. நாங்க இருக்கோம்க்கா, பிள்ளைக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும் வா.
உங்களை மாதிரி ரெண்டு பேர் கூட இருந்தா நமக்கு வர கஷ்டம் கூட இவங்களை நாம கஷ்டப்படுத்தினா இவங்க கூட இருக்கிறவங்க சமாளிச்சிருவாங்க. நமக்கு தான் தேவையில்லாத வேலைன்னு பயந்துகிட்டு ஓட முடியும். இருக்கிற வரை எனக்கு கவலையே இல்லை.